Welcome to Salem number property. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங், யூஸ்டு பில்டிங் தான் பார்க்குறோம். 2 வருஷம் ஓல்டு பில்டிங் இது. ஒரு சூப்பரான ஒரு சொந்தத்துக்கு கட்டின பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் வேணும்னா உங்களுக்கு இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாகிங்க. வெறும் 45 லட்ச ரூபாயில் உங்களுக்கு ஒரு கிழக்கு திசை வீடு அவைலபிலிட்டி இருக்குது. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எஸ் கொல்லப்பட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்லேருந்து அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான வீடு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக சார் நம்பர் ப்ராப்பர்ட்டிஸ் கால் பண்ணி உடனடியாக இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. 2 பெட்ரூம் ஹால் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. 1200 சதுரடி லேண்டு கொண்ட பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட், 1000 to 1100 square feet. So 1200 அடி லேண்டு, 1100 சதுரடி பில்டிங் வரும். ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில வெறும் 45 லட்ச ரூபாய்க்கு அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக சார் நம்பர் ப்ராப்பர்ட்டிஸ் கால் பண்ணி உடனடியாக புக்கிங் பண்ணிக்கிங்க. ஸோ வேறு ஏதேனும் பில்டிங் இருக்குது, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் பார்க்குற கஸ்டமர்ஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இமீடியட்டாக டிஸ்பிளேல வந்து சேரும், நோட்டிஃபிகேஷனில் வருங்க. ஸோ வந்து இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக salem no1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு அற்புதமான 2 BHK ஹவுஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். ஜஸ்ட் ஒரு 10 lakhs கட்டினா போதும். நீங்கள் நல்ல ஜாப்பில் இருக்கீங்க, ஒரு 30,000 40,000 சேலரியில் இருக்கும் அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு வந்து இது வந்து லோன் பண்ணி கொடுக்குற வசதி நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ லோன் வசதியும் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் உடனடியாக கால் பண்ணி இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. மறக்காமல் நம்ம முன்ன சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. ஸோ மிக குறைந்த விலையில் நம்ம வீடுகள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். சேலம் சிட்டி, ஸோ அவுட்ரு, தோட்டம், ஸோ லேண்டு, காலி வீட்டு மனைகள் அனைத்தும் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஏதேனும் லேண்டுகள், தோட்டங்கள், வீடுகள் வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ட்ரீம் ஹவுஸை, உங்களோட ட்ரீம் தோட்டம் அண்டு உங்களோட ட்ரீம் லேண்டை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான தருணம் மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் மோர் ஆப்ஷன்லாம் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. ஸோ போகிற போக்கில் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடு இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு போகிற போக்கில் ஒரு லைக் தட்டி விடுங்க. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் போகிற போக்கில் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுக்குங்க. Thank you for வாட்சிங். Thank you.